ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளை, இந்த திரு உலகத்தில் கடவுளால் படைக்கப்பட்டிருக்கின்ற இந்த ஆசீர்வாதமிக்க பூமி பந்தில் நாம் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மனிதர்களாகிய நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். தூய ஆவியின் தூண்டுதல் நம்மில் செயலாற்ற அனுமதித்தால் போதும். எல்லா காரியங்களையும் ஆண்டவர் செய்கிறார். இந்த பூமியை கடவுள் படைத்தார். இந்த பூமியிலே மனிதர்களாகிய நம்மை கடவுள் தீர்மானித்தார். இதோ அதனதன் காலத்தில் அந்தந்த காலத்திற்கு ஏற்ப பயிரை விளையச் செய்வது போல இந்த வாழ்வியலை மலரச் செய்கிறார். எப்போதெல்லாம் மனிதர்களாகிய நாம் தூய ஆவியினுடைய தூண்டுதலுக்கு நம்மை சரண்டராக்கி உட்படுத்தினோமோ அப்போதெல்லாம் வாழ்வு வளத்தோடும் அருளோடும் இருந்திருக்கிறது. மாறாக தூய ஆவியினுடைய அந்த தூண்டுதலுக்கு குடும்பமாக இருக்கட்டும், தனி மனித வாழ்வாக இருக்கட்டும், நம்முடைய சமூக வாழ்வாக இருக்கட்டும், நட்பு உறவாக இருக்கட்டும், அல்லது இந்த குருத்துவ பயிற்சியாக இருக்கட்டும், குருத்துவ வாழ்க்கை முறையாக இருக்கட்டும், உங்களுடைய அரசியல் பணியாக இருக்கட்டும், அல்லது உங்களுடைய சமூக திருப்பணிகளாக இருக்கட்டும், பணிகள் நீங்கள் நிற்கின்ற தளம் வேறுபடுகிறது. ஆனால் தூய ஆவி ஒருவரே. எல்லா இடத்திலும் தூய ஆவியின் தூண்டுதல் பொது நன்மையை முன்னிட்டே, ஆசீர்வாதத்தை முன்னிட்டே. இந்த தலைப்பு நன்றாக இருந்தது. நீங்கள் எடுத்திருந்த முதல் வாசகமும் நற்செய்தி வாசகமும் தந்தை அவர்கள் என்னுடைய சிந்தனையை ஒரு கூர்முனைப்படுத்தி இருக்கிறார். அதனுடைய பின்னணியில் நாம் சிந்திக்கிறோம். இப்ப நாமும் நான் என்ன யோசித்து பார்க்கிறோம்னா, இந்த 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 கூப்பாடு இருக்குல்ல, இந்த உலகம் அழிஞ்சிரும், உலகமே சீரழிஞ்சிடுது, எல்லாம் தலைகீழ இருக்குது, இந்த காலத்துல எவனும் நல்லவன் இல்லை, யாரும் நல்ல மனிதர்கள் கிடையாது, இந்த காலத்துல நல்ல காரியமே செய்ய முடியாது, இந்த உலகத்தை இனி திருத்தவே முடியாது, இந்த உலகம் அவ்வளவுதான் அப்படின்னு இந்த எதிர்மறையா கூப்பாடு போட்டுக்கிட்டே இருக்காங்கல்ல. எல்லாரையும் பார்த்து இயேசுநாதர் சொல்ற வார்த்தை, கலங்குகிறாய், கலங்காதே. எதிர்காலத்தை குறித்து கலங்குகிறாய், கலங்காதே. நோயை குறித்து கலங்குகிறாய், கலங்காதே. இதோ வறுமையை குறித்து, வாழ்விலே பணம் சம்பாதித்து விட முடியுமா, சாப்பிட முடியுமா, என்னுடைய வாழ்க்கை ஓரளவிற்கு நாலு பேர் மதிக்கிற அளவிற்கு அமைந்து விடுமா, என் பிள்ளை நாளைக்கு உருப்படியா வளருமா, இந்த பிள்ளைக்கு அறிவு இருக்குமா, வேலைக்கு போகுமா, படிக்குமா, பாஸ் பண்ணுமா அப்படின்னு பிள்ளைகளை பத்தி ஆயிரம் கவலை வச்சிருக்கிறீங்களா, உங்களை பத்தி பத்தாயிரம் கவலை வச்சிருக்கீங்களா, உங்க எதிர்காலத்தை குறித்து தூக்கம் வராம நைட்டு கூட படக்குன்னு எந்திரிச்சு உட்கார்ந்தா ஐயோ தூக்கம் போயிடுது ரெண்டு மணிக்கு, இனிமே அஞ்சு மணி வரைக்கும் தூங்கிக்கிட மாட்டேனே அப்படின்னு பயம் இருக்குல்ல. உலகத்துல எல்லாத்தையும் பற்றி கவலை இருக்குல்ல. இந்த கவலைப்படுகிற உள்ளங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், மார்த்தா மார்த்தா, நீ பலவற்றை குறித்து கலங்குகிறாய், கலங்காதே, கலங்காதே, திகையாதே. இதுதான் ஆண்டவர் விவிலியம் முழுவதும் சொல்லுகிற வசனம். குறிப்பாக யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் ஒன்றாவது வசனம்.
நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம்.
ஆ, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம். வாசனம் தெளிவு. அடுத்து
கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள்.
ஆ இவ்வளவுதான் ஆண்டவர் சொல்றது, மூணே வரிதான். நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள்.
நம்பிக்கை கொள்ளுங்கள்.
இந்த வசனத்தை எப்ப தெரியுமா சொல்றாரு? யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் ஒன்றாவது வசனம்.
நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம்.
ஆ, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம். வசனம் தெளிவு. அடுத்து
கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள்.
ஆ இவ்வளவுதான் ஆண்டவர் சொல்றது, மூணே வரிதான். நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள்.
நம்பிக்கை கொள்ளுங்கள்.
இந்த வசனத்தை எப்ப தெரியுமா சொல்றாரு? எப்போ? இரவு உணவு முடிந்த உடனே கெத்செமனிக்கு போனோம். கெத்செமனிக்கு போன உடனே இதோ தன்னை பிடிப்பதற்காக வர இருக்கிறார்கள், சிலுவையை சுமக்க வேண்டும். இவ்வளவும் பேக்கப் மைண்ட்ல ஓடிட்டு இருக்கு. புரியுதா? தீக்குள் நின்று கொண்டு இருக்கிற பொழுது நந்தலாலா என்று ஒருவனால் சொல்ல முடியும் என்றால் அவனுக்குள் இறைவன் புகுந்து விட்டார். சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிற பொழுது ஐயோ பாவம் மன்னித்தேன் என்று சொல்ல முடியும் என்றால் அவன் இறைவனாய் மலர்ந்து விட்டான். நெருப்புக்குள் தூக்கி போட்ட பொழுது என் இறைவா போற்றி என்று தானியேலின் நண்பர்கள் பாடல் பாடிக்கொண்டிருந்தார்களே, அவர்கள் இறைவனை பெற்று விட்டார்கள். சிறையில் பவுலும் சீலாவும் இருந்த பொழுது இரவு பனிரெண்டு மணி வரை கூட கைகள் தட்டி உற்சாகமாக இறைவனுக்கு துதி பாடல் பாடிக்கொண்டிருந்தார்கள். பாருங்கள், அவர்கள் இறைவனாய் மலர்ந்து விட்டார்கள், இறைவனை பெற்று விட்டார்கள். இதைத்தான் ஆண்டவர் சொன்னார். உள்ளம் கலங்க வேண்டாங்கிற வசனத்தை எப்பவோ சொன்னா பரவாயில்ல, சிலுவை சுமக்கணும், சாவு வருது, பக்கத்துல உட்கார்ந்திருக்கு சொல்லுகிறார், உள்ளம் கலங்க வேண்டாம். அப்ப கலக்கம் இல்லாத ஒரு அவை, கலக்கம் இல்லாத திரு அவை நமக்கு தேவை. அச்சம் இல்லாத திரு அவை நமக்கு தேவை. பயம் இல்லாத திரு அவை நமக்கு தேவை. பலவற்றை குறித்து, எதிர்காலத்தின் பலவற்றை குறித்து கலங்காத ஒரு திரு அவை நமக்கு தேவை. புரியுதா? எப்படிப்பட்ட திரு அவை வேணும் அப்படின்னு? இப்படிப்பட்ட திரு அவையை உருவாக்க வேண்டும். யோவான் நற்செய்தி பதினான்கிலே இருபத்தி ஏழுல பின்பகுதி வாசி, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம். ஆ, கலக்கமும் வேண்டாம், என்னமும் வேண்டாம். மருண்டு போறதுன்னு சொல்லுவாங்கல்ல, மாடு வச்சிருக்கிறவங்களுக்கு தான் அந்த மருட்சிங்கிற வார்த்தை தெரியும். மாடு வந்து மிரண்டு போய் மருண்டு போய் போகுது அப்படிமா. பக்கத்துல டம்முன்னு வெடி போட்டா அதுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாம, எங்க போறோம்னு தெரியாம என்ன செய்யும், திசை மாறி போகும். மாட்டுக்கு வெடி போட்டா எப்படி திசை மாறி அலையுமோ அது போல சாத்தான் வெடி போடுறான், சாத்தான் பிரச்சனையை கிளப்புறான், நீ ஓடாத. இணை சட்டம் இருபதாவது அதிகாரம் ஒன்று முதல் நான்கு.
நீ உன் பகைவருக்கு எதிராக போருக்கு போகையில் உ- உன்னிடம் உள்ளதை விட மிகுதியான குதிரைகளையும் தேர்களையும் பெரும் படையையும் நீ கண்டால்.
ம் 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 பாருங்க, நீ போர்க்களத்துல நிக்கிற. இன்றைய காலச்சூழல் போர்க்களம் தான், நான் ஒத்துக்கிறேன். நமக்கு அதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. கண்ணை மூடிக்கிட்டு இதெல்லாம் நன்றாகத்தான் இருக்கிறது, உலகமே பஞ்சு மெத்தையாகத்தான் இருக்கிறது, மேலிருந்து பூ மாறி பொழிகிறது, காலையில் எழுந்தால் ஆனந்தமாக இருக்கிறது, இரவு வரை எல்லோரும் பசியார சாப்பிட்டு விட்டு நன்றாக ஒருவருக்கு ஒருவர் சண்டை சச்சரவு இல்லாமல் ஆனந்தமாக ஹல்லேலூயா என்று கைகளை விரித்து பாட்டு பாடி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாம் சொர்க்கத்தில் இருக்கிறோம்னு சொன்னா எனக்கு கண்ணு கண்ணாடி போட்ட பிறகும் தெரியலன்னு அர்த்தம். ஏன்னா உலகம் அப்படி இல்லை, அது உண்மை, நம்ம ஒத்துக்குவோம். ஆனா நீ போருக்கு போகிற பொழுது
அவர்களுக்கு அஞ்ச வேண்டாம்.
ம்
ஏனெனில் எகிப்திலிருந்து உன்னை வெளியே கூட்டி வந்த உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னோடு உள்ளார்.
அவ்வளவுதான். நீ அஞ்சாத, நீ அஞ்சாத, தயவு செய்து அஞ்சாத. ஏன் அஞ்சக்கூடாது அப்படின்னா, உன்னை வெளியில் அழைத்து கொண்டு வந்த கடவுள் உன்னோடு இருக்கிறார். அதனால நீ அஞ்ச வேண்டாம், மருள வேண்டாம். திருச்சபை இன்னைக்கு அஞ்சக்கூடாது, மருளக்கூடாது. அதுதான் நமக்கு தேவை. அச்சம் இல்லாத மருளாத விசுவாசம் கொண்ட திருச்சபையின் பணியாளர்கள் தேவை. நம்முடைய குடும்பங்கள் நல்ல குடும்பமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த அச்சமும் இந்த மருட்சியும் கூடாது. சுத்தி போர்க்களம் தான், சுத்தி மதவாத அரசியல் தான், சுத்தி பொருளாதார சீரழிவு தான், சுத்திலும் கூட நாடுகளுக்கு நாடு பகைதான், எந்த மனிதர்களுக்கும் பிற மனிதனை பற்றி அக்கறை இல்லைதான், போர்க்களம் தான். வஞ்சகம் இல்லாம குடிக்கிற புருஷங்க தான் நிறைய. இந்த சின்ன பயலுள்ள இருந்து இன்னைக்கு என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டான், குடிக்கிறான், கஞ்சா வைக்கிறான்னு சொல்றாங்க. அது என்னது ட்ரூ லிப்பா ஃபுல் லிப்னு ஒரு இதெல்லாம் சின்ன பிள்ளைங்க ஸ்கூலு அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ்ல கிடைக்குதுன்னு சொல்லி சொல்றான். எல்லா செய்தியும் கேள்விப்பட்டா வயித்த கலக்கிற மாதிரி செய்தி தான், நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனால் வார்த்தை சொல்லுகிறது, இப்படி பெரும் படை பெரும் கூட்டம் என்று சொல்லுகிற பொழுது கூட நீ அஞ்சாதே. தொடர்ந்து வாசிங்க.
நீ போரிடத் தொடங்கும் முன் குருக்கள் முன்வந்து வீரர்களிடம் கூற வேண்டியது, இஸ்ரவேலே கேள்,
ஆ ஆ இஸ்ரவேலை கேள், நல்லா கேளுங்க.
இன்
திருச்சபையின் உறுப்பினர்களே, அன்பு குழந்தைகளே, குடும்பத்தை வழிநடத்துகிறவர்களே, பள்ளி மாணவர்களே, தலைவர்களே, நீங்கள் எல்லோரும் கேளுங்கள். ஆ வாசிங்க.
இன்று நீங்கள் உங்கள் பகைவர்களுக்கு எதிராக போர் புரிய முன் வந்துள்ளீர்கள்.
ஆ
உங்கள் இதயம் சோர்ந்து போக வேண்டாம்.
சோர்ந்து ஏன் போகக்கூடாது? வாசிங்க.
ஏனெனில் உங்களுக்காக உங்கள் பகைவருக்கு எதிராக போர் புரியவும் உங்களை காப்பாற்றவும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரே உங்களோடு செல்கிறார்.
ஏனெனில் உங்களுக்காக போர் புரிந்து கொண்டிருக்கிறவர் கடவுள். ஆமென். இவ்வளவுதான். நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிறல்ல, உன் தலையில இருந்து நீ போர் புரியுற, உன் திறமையில இருந்து போர் புரியுற, நீ தான் இந்த நாட்டை காப்பாத்துறதுக்கு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்றல்ல. அப்படி பிளான் போட்டதுனாலதான், அதாவது ஐயா பழநெடுமாறன் ஒரு பெரிய ஆள்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தெரியாத ஆளாக தான் சொல்லுவேன், அதனால நீங்கள் கவலைப்படாதீங்க. தெரிஞ்ச ஆளாக சொன்னா தானே யாராவது கேட்டு சண்டைக்கு வருவாங்க. அதனால நமக்கு தெரியாத ஆளாக பேசிட்டு இருந்தோம்னா பிரச்சனை கிடையாது. அப்போ அப்படி ஒரு அவர் வந்து இந்த தமிழ் தேசிய சிந்தனையாளர்களாம் ஒன்று விரட்டிடணும் அப்படின்னு சொல்லி அங்கே இலங்கையில் பெரிய போர் நடந்துகிட்டு இருக்கும் போதே கூப்பாடு போட்டார். அங்கே வந்து ஒரு முந்நூறு அமைப்புகள் இருந்தன. முந்நூறு அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து வரல. ஏன்னா அவன் அவன் என்ன சொன்னாம்னா, நான் சொன்னபடி தாமல இலங்கையை காப்பாற்றணும், அங்க இருக்க தமிழர்களை நான் சொன்னபடி தாமல காப்பாற்றணும்னா முந்நூறு பேரும் ஒன்று சேர்ந்து வரல.
பிரச்சனை எங்க இருக்குன்னு புரியுதா? எல்லாருமே இன்னைக்கு வந்து விஞ்ஞானிகள், சும்மா உட்கார்ந்துக்கல. இந்த சின்ன பையில முதற்கொண்டு எல்லாம் விஞ்ஞானி. ஒரு வேலையை கொடுத்து பாருங்க, ஏன் என்ன நீ ஏன் அதை இப்படி பண்ணக்கூடாது, ஏன்பா இதை நீ இப்படி பண்ணிடக்கூடாது, ஏம்மா நீ இதை, ஏலே எனக்கு வயசு ஐம்பதுடா, உனக்கு வயசு எட்டுடா, சொன்ன வேலையை செய்யண்டா, இல்லை ஏன் ஏன் நீ சொல்லு. அவனுக்கு சொல்லி முடிக்க முன்ன நம்ம செஞ்சுட்டு நிம்மதியாக போய் தூங்கிடலாம். விஞ்ஞான மூலம் முந்நூறு குரூப் இருந்தது, மொத்தமாக மூணு லட்சம் பேரையும் காவு கொடுத்துட்டு தான் உட்கார்ந்தானே தவிர பத்து பைசாவுக்கு இவனோட பிரயோஜனம் கிடையாது. காரணம் புரியுதா? ஆண்டவரின் போர் என்று ஆண்டவர் சொன்ன வழியில், ஆண்டவர் காட்டுகிற பாதையில், ஆண்டவரின் கரத்தில் கொடுத்து இவன் பின்னாடி போயிருந்தான்னா எவ்வளவு நல்லா நடந்திருக்கும். அதை மரியாள் செய்தாள், மார்த்தாள் செய்யவில்லை. இதோ இணைச்சட்ட புத்தகம் மட்டுமல்ல, அடுத்து யோசுவா, அதுக்கு அடுத்து போர் முக்கியமா நடந்தது யோசுவாவின் காலம். யோசுவா ஒன்று ஐந்து முதல் ஒன்பது. மோயிசனுக்கு அடுத்து யோசுவா ரொம்ப முக்கியமான நபர்.
உன் வாழ்நாள் முழுவதும் எந்த மனிதனும் உன்னை எதிர்த்து நிற்க மாட்டான்.
ம் ம்
மோசேயுடன் நான் இருந்தது போல் உன்னோடும் இருப்பேன். உன்னை கை நெகிழ மாட்டேன், கைவிடவும் மாட்டேன். வீறுகொள், துணிந்து நில்.
வீறுகொள் துணிந்து நில்.
ஏனெனில்
இப்படிப்பட்ட நம்பிக்கையாளர்கள் தான் இன்னைக்கு தேவை. கலங்கி கலங்கி ஐயோ திருச்சபை என்ன ஆகுமோ, ஐயோ உலகம் என்ன ஆகுமோ, என்ன ஆகுமோ, என்ன ஆகும். அனி வாசிதங்க.
ஏனெனில் இம்மக்களின் மூதாதையருக்கு கொடுப்பதாக நான் வாக்களித்த நாட்டை இவர்கள் உரிமையாக்கி கொள்ளுமாறு செய்வேன். திடமும் உறுதியும் கொண்டு என் ஊழியன் மோசே கட்டளையிட்ட எல்லா சட்டங்களையும் கடைபிடிப்பதில் கவனமாயிரு. நீ அதனின்று வலப்புறமோ இடப்புறமோ திரும்பாதே. அப்பொழுது நான் நீ செல்லும் வழியெல்லாம் வெற்றி பெறுவாய்.
சோ செல்லும் இடமெல்லாம் வெற்றி பெறுவதற்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு இருந்து போர் புரிகிறேன். அங்க நடக்கிற போர் நீ செய்யறது இல்ல. இப்ப இந்த நாட்டுல நடந்துகிட்டு இருக்குல்ல இந்த சூழல்கள் எல்லாம் ஆண்டவர் கண்ட்ரோல்ல தான் இருக்குங்கிறது உண்மை, அவ்வளவுதான். சாமி ஆண்டவர் கண்ட்ரோல்லே அந்த நாடு இருக்கு, ஆனா உங்களுக்கும் விவரம் கம்மி. அடுத்து ஒன்று சாமுவேல் பதினேழு நாற்பத்தஞ்சாவது வசனம். அப்போது தாவீது அந்த பெலிஸ்தியன் சொல்றான் பாருங்க,
தாவீது பெலிஸ்தியனிடம், நீ வாளோடும் ஈட்டியோடும் எறிவேலோடும் என்னிடம் வருகிறாய். நானோ நீ இகழ்ந்த இஸ்ராயேலின் படைத்திரளின் கடவுளாகிய படைகளின் ஆண்டவர்தாம் பெயரால் வருகிறேன்.
தொடர்ந்து வாசிங்க.
மேலும் ஆண்டவர் வாளினாலும் வாளினாலும் ஈட்டினாலும் மீட்கிறவர் அல்லர் என்று இந்த மக்கள் கூட்டம் அறிந்து கொள்ளட்டும்.
மேலும் ஆண்டவர் ஏனெனில்,
ஏனெனில் இது ஆண்டவரின் போர்.
மூணு எடுத்துக்காட்டு சொல்லிட்டேன். இணை சட்டத்திலிருந்து ஒன்று சொல்லிட்டேன், யோசுவாவிலிருந்து ஒன்று சொல்லிட்டேன், தாவீது அரசன் காலத்திலிருந்து ஒன்று சொல்லிட்டேன். ரைட்டா? மூணு நேரத்திலையுமே சண்டைக்கு போனவன், போர் செஞ்சவன் உள்ள வச்சிருந்த எண்ணம் வந்து என்ன அப்படின்னா நம்பிக்கை தானே தவிர அச்சமோ பயமோ கலக்கமோ கவலையோ கிடையாது. நான் செய்ய வேண்டியதை செய்யறேன், அவ்வளவுதான், போர் செய்யறது தான். ஆனா வெற்றி கொடுக்க போகிறவர் யார்? கடவுள்.
கடவுள் வெற்றி தருவார். கடவுள் இந்த சூழலை தன் கண்ட்ரோலில் வைத்துக் கொள்வார். யாருக்கு வெற்றி கொடுக்கணும் அப்படிங்கிறது கடவுளுக்கு தெரியும். ஏன் வெற்றி கொடுக்கணுங்கிறதும் கடவுளுக்கு தெரியும். எல்லா நேரத்திலும் இஸ்ராயல் மக்களுக்கு வெற்றி கொடுக்கல. இஸ்ராயல் மக்கள் தோத்து போனாங்க, அடிமையா போனாங்க, அடிந்து ஒடிந்து போனார்கள். அவர்களையும் ஆண்டவர் துவைத்து எடுத்தார். அதனால நம்ம என்ன நினைச்சுக்கிட்டோம், இப்ப நமக்கு எதிரான சூழல் இருந்த உடனே ஐயோ உலகம் கடவுள் கண்ட்ரோல் விட்டு சாத்தான் கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு, ஏன்னா இவங்கெல்லாம் ரொம்ப யோக்கியங்க மாதிரியும், இவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க மாதிரியும், இவங்களுக்கெல்லாம் புனிதர் பட்டம் கொடுத்து சுரூபத்தெல்லாம் தூக்கிட்டு வச்சிடலாங்கிற மாதிரியும் எல்லாம் போய் கண்ணாடியில் பாருங்க. உங்களை பத்தி உங்களுக்கு தெரியும்ல, உண்மைதானே? இப்படிப்பட்ட ஆட்களுக்கு இப்படிப்பட்டவன் தானே ஆளணும், ஏய் இப்படிப்பட்டவன் தானே மேலே வந்து உட்காரணும். யோக்கியனா எவன் யோக்கியம் சொல்லுங்க, நல்லவனை கொண்டாந்து மேலே வைப்போம். புரியுதா உங்களுக்கு எங்க சிக்கல் இருக்குன்னு? நம்ம அடிப்படையை கழுவுறதுக்கும் அடிப்படையை சரி செய்யறதுக்கும் தயாரா இல்ல. நாம என்ன நினைக்கிறோம், மேல இருக்கிறவன், சுத்தி இருக்கிறவன், அவன் அன்னாரு, எங்க அம்மை அப்பனும் சரி கிடையாது, நீ எப்படி தம்பி? அதனால தான் குடிக்கிறேன். <laughs> நீ குடிக்கிறது நல்ல பழக்கமா? நான் ஏன் குடிக்கணும்னா என் பொண்டாட்டி சரியில்லை அதனால குடிச்சேன். ஓ, அதனால நீ உன்னை ஜஸ்டிஃபை பண்ணிக்கிட்ட, உனக்கு அப்படிப்பட்ட பொண்டாட்டி தான் அமைவா. ஏன் நீ இந்த பழக்கத்துக்குள்ள போகாம இருந்திருந்தா ரெண்டு வருஷத்துலயோ மூணு வருஷத்துலயோ குடும்பம் திருந்தி இருக்கும், குடும்பம் நல்லா வந்திருக்கும், கடவுள் கொண்டாந்து சேர்த்திருப்பாரு. உனக்கு பொறுமை இல்ல, உனக்கு நம்பிக்கை இல்ல, உனக்கு அமைதி இல்ல, உனக்குள்ள உறுதித்தன்மை கிடையாது. காத்தடிச்சதுனால மரம் செஞ்சுதான், மரம் செஞ்சதுனால காத்தடிச்ச விளக்கம் கிடைக்க முடியுமா? ஒவ்வொருத்தனும் சொல்றான்ல, நாங்க ஏன் இப்படி இருக்கிறோம், இந்த நாடு ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு. எங்க இருந்து ஆரம்பிக்கணுங்கிறது தான் இந்த வசனம் சொல்லுது. ஆண்டவர் அதைத்தான் கண்ட்ரோல்ல வைக்கிறாரு. ஐயா நான் சொல்லிக்கிட்டு வர லாஜிக் சரியா புரியுதா இல்லையா? நான் அதை தான் சொன்னேன், இது பெரிய லாஜிக்கு. வெக்காளிப்பட்டிக்கு போறோம், ஆண்டவர் ஏன் இந்த வசனமா கொடுக்காருன்னு நானும் குழம்பித்தான் வந்தேன். ஏன்னா விஞ்ஞான மூலையா இருக்கிறீங்க, அதனால தான் இவ்வளோ ஆழமான செய்தி. இல்லைன்னா இவ்வளோ ஆழமான செய்தி இந்த இடத்துல என்ன செஞ்சிருக்காது. எனக்கும் பெரிய செய்தியை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் எடுத்திருக்கிற தலைப்பும் கொடுத்த வாசகமும் தெளிவாக இருக்கிறது. இப்ப இதை வச்சு இயேசுநாதர் ஒரு மூணு விஷயம் பண்ணார். இதே மாதிரி இயேசுநாதர் என்னெல்லாம் பண்ணார் சொல்லுங்க பாப்போம். அவங்களே சொல்லிட்டாங்கன்னு நீங்க ஸ்பெஷல் பரிசு கொடுத்துடணும் சாமி. ஏன்னா இயேசுநாதர் இதே இதே கான்செப்ட்ல, இப்போ நம்ம ஒரு கான்செப்ட் பேசிட்டு வந்தோம்ல, இதே கான்செப்ட்ல மார்த்தாள் மரியாள் கரெக்ட் முடிஞ்சது. இது தவிர இன்னும் ரெண்டு மூணு இடத்துல ஆண்டவர் இதை பத்தி பேசுவார், இதே மாதிரி பேசுவார். உலகம் அப்படித்தான், சுத்தி அப்படித்தான், அது அந்த தான், ஆனா நீ அப்படின்னு அனுப்புவாரு. சீடர்களை அனுப்புகிற பொழுது ஓ நாய்களிடையே ஆடுகளைப் போல உங்களை அனுப்புகிறேன் சொல்றாரா இல்லையா? லூக்கா நற்செய்தி பத்தாவது அதிகாரம் மூன்று நான்கு வசனம் வாசிங்க.
புறப்பட்டு போங்கள்,
புறப்பட்டு போங்கள்.
புறப்பட்டு போ. எங்க போகணுமா, எப்படி போகணுமா வாசிங்க.
ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல் உங்களை நான்
ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல உங்களை அனுப்புறேன். இயேசுநாதரே, உங்களுக்கு கொஞ்சமாச்சு கொஞ்சம் விவரம் உண்டா? நீங்க நல்லா யோசித்து அனுப்பியலா? ஓநாய ஆட்டுக்குட்டி போய் ஜெயிக்குமா ஜெயிக்காதாயா?
ஆட்டுக்குட்டி போய் ஓநாயை என்னையா பண்ண முடியும்? ஓநாயை ஆட்டுக்குட்டியை அடிச்சு சாப்பிட்டுருமா சாப்பிட்றாதையா? அப்போ இயேசுநாதருக்கு விவரம் இல்லாமலா ஓநாய்களிடையே உங்களை சிங்கங்களை போல் அனுப்புகிறேன்னு சொல்லியிருந்தாருன்னா, அல்ல அல்ல நான் சிங்கம், என்ன பண்ண வந்திருக்கேன் பாரு ஏய் அப்படின்னு மிரட்டலாம். அவரே சொன்னார், நீ ஆட்டுக்குட்டி மாதிரி போடா, டே ஓநாய்க்கு மத்தியில் ஆட்டுக்குட்டி மாதிரி போடா. வசனம் அப்படித்தானே, அப்படித்தானே சொன்னாரு. அதானே அவரு, அதானே அவரு. இந்த மூணு மூணு எடுத்தமே பழைய ஏற்பாடு இயேசுநாதர் சொல்லலையா? தொடர்ந்து வாசிங்க.
பணப்பையோ வேறு பையோ மிதியடிகளோ எதுவும் நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டாம்.
யோ, பணப்பை பணப்பை இல்லைன்னா வயிறு நிறையாது. ஆ வேறு தடி கையில இல்லைன்னா பாம்பு பட்ட போனா கூட அடிக்க முடியாது. மிதியடி ஓடலைன்னா உலகமே சுட்டு பொசிக்கிறோம். என்னதாயா நீ சொல்ற, உனக்கு என்னதாயா விவரம்? எவ்வளோ ஆழமான செய்தி பாருங்க. நீ போ, இந்த மாதிரி சேஃப்டி செக்யூரிட்டிலாம் நீ பார்த்து போக வேண்டாம். நீ மண்டைக்குள்ள வச்சுக்கிட்டு உனக்கெல்லாம் போன, நீ போ, ஓநாய்க்கு மட்டியில் ஆட்டுக்குட்டி மாதிரி போ. டேய், ஓநாய் மேய்க்க போறவன் கையில கத்தியை கொண்டு போனா தானடா, துப்பாக்கியை கொண்டு போனா தானடா தப்பிக்க முடியும். இதானே நம்ம லாஜிக்கு. இப்படித்தானே நம்ம புத்தி யோசிக்குது. இப்படித்தானே வீட்டுக்கு யோசிக்கிறோம், குடும்பத்துக்கு யோசிக்கிறோம், ஊருக்கு யோசிக்கிறோம், திருச்சபைக்கு யோசிக்கிறோம், எல்லாத்துக்கும் இப்படித்தானே நம்ம யோசிச்சுட்டு இருக்கிறோம். சிந்தனை முறையவே அந்த ஆள் சொல்றானே. அதே மாதிரி பாருங்க, லூக்கா ஆறு இருபத்தி ஒன்பது,
உங்க
உங்களை ஒரு கன்னத்தில் அறைபவருக்கு, அது சரி, மறுகணத்தையும் திருப்பி காட்டினா மறுகணத்திலையும் அடிப்பான், திரும்ப குறுக்க காட்டினா அங்கேயும் அடிப்பான்.
மறு கன்னத்தையும் திருப்பி காட்டுங்கள்.
சும்மாவே உட்கார்ந்துருந்தோம்னா நம்மளை அடிச்சே கொன்றுவான். ஏசுநாதர் சொன்னதெல்லாம் நமக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா? ஏக்கா இந்த காலத்துக்கு ஆகுமா ஆகாதா? இது ஒப்பேறதா வசனமா இல்லையா? பைபிளை விட்டு எடுத்துடலாமா? பைபிளில் கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டுமா? சாமி இருக்கட்டும், அழிச்சு வச்சிருவோம். ஒரு ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு திரும்ப வேணா எவனாவது வாசித்துட்டு போட்டோம். நமக்கு ஆனால் என்ன ஆகாது? நம்ம புத்தி எங்க போயிடுச்சு? கன்விக்ஷனுக்கு போயிடுச்சு. இந்த வசனங்கள் இருக்கட்டும் சாமி, யார் வேண்டாம்னா. ஒரு கன்னத்தில் இருந்தால் மறு கன்னத்தை சாமி, இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்தேன் சாமி, வரும்போது நான் பச்சை புல்லு பச்சை மண்ணா தான் வந்தேன். இந்த வீட்டில் ஏற்கனவே நாலு மருமவா, நான் அஞ்சாவது மருமவளா வந்தேன். இந்த வீட்டுக்கார போய் உள்ளே எனக்கு சாப்பாடு கொடுக்கல, என்னை தூங்க விடலை, என்னை என்ன பாடுபடுத்தினாங்க, எனக்கும் கொடுக்கு உண்டுன்னு காட்டி நானும் திமிரி நின்று அடிச்சேன் பாருங்க. இன்னைக்கு என் புருஷன் நான் பிள்ளைங்கன்னு நல்லா இருக்கேன் ஃபாதர், எங்கள் வீடெல்லாம் சேஃப்டியாக இருக்கிறோம் ஃபாதர். அந்த வீட்டுக்குள்ளே கிடந்திருந்தோம்னா என்னை பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்திருப்பாங்க ஃபாதர். நீங்கள் அதனால அவளை குறை சொன்னதா நீங்கள் என்ன செஞ்சிடக்கூடாது, எடுத்துக்கிடக்கூடாது. நம்ம யாரையும் ஜட்ஜ் பண்ற கண்டிஷன்ல இல்லை. ஆனா இந்த ஸ்டேட்மெண்ட் என் காதுக்கு வருது. கவுன்சிலிங்ல உட்கார்ந்து அந்த அம்மா கன்விக்ஷனோட பேசுது. ஒரு கன்னத்துல இருந்தால் மறு கன்னத்தை காட்டா. போவாங்க சாமி. சரி, இன்னொரு வசனம் கேட்கிறேன். இந்த மார்த்தாள் மரியாள் கதை வாஸ்தவமில்ல சாமி. ஏசுநாதர் ஐம்பது பேரோட போறாள். எங்க போனாலும் கூட ஐம்பது பேர்ல இருந்து நூறு பேர் போவான். தம்பி உங்க வீட்டுக்கு ஐம்பது பேர் பொசுக்குன்னு வந்துட்டாங்க. நீங்க எல்லாருமே பக்க பக்கம்னு உட்கார்ந்துருக்கிறீங்க. யாரும் சாப்பாட்டுக்கு அரேஞ்ச் பண்ணவே இல்லை. மணி ஒரு மணி ஒன்றரை மணி ஆயிடுது. ஐம்பது பேர் உட்கார்ந்துருக்காங்க, உங்க வீட்டில் உட்காந்துருக்காங்க. சாப்பாடு கடையில் வாங்கி வாங்க முடியாது. இப்போ மாதிரி ஹோட்டல் நிறைய கிடையாது. ஒரு கிராமம் ஆகி போச்சுன்னு வச்சுக்குவோம். இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, வீட்டுக்கு வந்தவங்களாம் காரி துப்புவானா துப்ப மாட்டானா?
போனேன், தண்ணி கூட கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, சாப்பாடு கொடுக்கல, இவன் மனுஷ போயிலான்னு. அதுவும் ஏசுநாதர் கூட வந்திருக்காங்க, சாப்பாடு கொடுக்கணுங்கிற கவலை இருக்கணுமா இருக்கக்கூடாதா? ஒரு கல்யாண வீடு, பூசை, பொண்ணோட அப்பா தாலிக்கிட்டு வரைக்கும் நின்னாரு, பிறகு ஆளை காணோம். பிறகு கடைசியில் அந்த நன்மை கொடுக்கும்போது சாமியார் தேடினாரு, பெ- பெண்ணின் அப்பா அம்மா வாங்க, மாப்பிள்ளையோட அப்பா அம்மா வாங்க, நன்மை கொடுக்கணும் அப்படின்னு. பொண்ணோட அப்பா ஆள் எஸ்கேப்பு. பிறகு பூசை முடிஞ்சு தான் பார்த்தேன், யோ சாமியார் உங்களை அங்கே தேடு தேடுன்னு தேடினாரு, எங்கேயா போனீர் அப்படின்னா அந்த ஆள் சொல்லாரு, நீங்கள் தேடினது சரிதான் சாமி, நான் வேணான்னு சொல்லலை. கல்யாணம் பூசை பன்னெண்டரை மணிக்கு முடிஞ்ச உடனே இங்கே பந்தி வைக்கணும், இங்கே பந்தி வைக்கலன்னா ஊர்க்காரன் ஃபுல்லாக இங்கே சண்டைக்கு வந்துடுவான். பந்தி பார்க்கணுமா வேண்டாமா, வந்தவங்களாம் என்னை காரி துப்பிட்டு போகணுமா, இல்லை எங்கள் வீட்டில் சண்டையவும் சச்சரவும் நடக்கணுமா? உங்கள் பூசை முக்கியம் தான், நான் வேண்டான்னு சொல்லலை. ஆனால் பூசை முடிஞ்சு இங்கே சாப்பாட்டுக்கு வரோம்னா இங்கே சண்டை ஆயிருமா, சண்டையை தூக்கி நீங்கள் வருவீங்களா? நீங்கள் அப்படி பொறுப்பெடுத்துக்கோங்க, அடுத்த பூசைக்கு நான் வந்து உட்காருறேன் அப்படின்னு ஏன்ட்டு பேசுகிறாங்க. நம்மளை பார்த்தா எல்லாருக்கும் உண்மை பேசணும் போலே தோணும் போல. இந்த மாதிரி செய்திலாம் வந்து சேர அவன் சொன்னோடனே நான் சொன்னேன், மார்த்தாள் மரியாள் கதை, அதைத்தான் நானும் சொல்கிறேன். யோசிச்சு பாருங்க, மார்த்தாள் கலங்கி நின்றது சரியா தப்பா தங்கம்? குருமானவர்கள் வேற உட்காந்துருக்காங்க, எங்களை நிறையா இருக்காங்க. மார்த்தாள் போய் பதறி சாப்பாடு செய்யலாம், சாப்பிட்டுருப்பாங்களா இல்லையா? சாப்பிட்டுருப்பாங்களா இல்லையா? ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, இதுதான் நமக்கு வைக்கப்பட்டிருக்கிற கேள்வி, இந்த காலத்தில் வைக்கப்பட்டிருக்கிற செக். அப்போ நம்ம பங்குல இப்படி ஒரு சம்பவம் நடக்குது. க்ளீன் பண்ண வேண்டிய அந்த அன்பியும் அந்த வாரம் வந்து க்ளீன் பண்ணலை. அப்போ ரெண்டு பேரும் வந்தாங்க. இந்த அன்பிய பொம்பளைகளுக்கு என்ன சேட்டன்னு பாருங்க சாமி, இந்த க்ளீன் பண்ணாமல் இப்படி கிடந்த கொஞ்சம் கத்தி முடிச்சிட்டாங்க. நான் சொன்னேன், உங்களுக்கு எதுக்கியா கவலை, விடு விடு விடு, காலைல பார்த்துக்கலாம். காலைல பார்த்துக்கலாம்னா காலையில் எட்டு மணிக்கு எல்லாரும் வந்தாங்க. வந்த உடனே வாருங்கள் அனைவரும் விளக்குமாறு எடுப்போம், பெருக்கி முடித்து விட்டு திருப்பலியை பத்து நிமிடம் கழித்து வைத்துக் கொள்வோம். இதனால் எதுக்காவது கவலை உண்டா, கண்ணீர் உண்டா? ஒன்றும் இல்லை. எல்லாரும் விளக்குமாறு எடுத்தாங்க, கட கட கடன்னு பெருக்குனாங்க, படபடன்னு தொடச்சாங்க. எட்டு மணிக்கு தொடக்க வேண்டிய பூசையை எட்டே காலுக்கு தொடங்கணும், அவ்வளோதான் சமாச்சாரம். பூஜை நல்லபடியாக முடிஞ்சது, சந்தோஷமாக முடிஞ்சது, யாருக்கும் கவலை இல்லை, யாருக்கும் பிரச்சனை இல்லை, யாருக்கும் சிக்கல் இல்லை. ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, நம்முடைய சிந்தனைக்குள் இருக்கிற கலக்கம், கவலை, பயம் ஓடிவிட்டு நம்பிக்கையும் இயேசுவின் மகிழ்ச்சியும் இயேசுவினுடைய சித்தாந்தமும் மட்டும்தான் உள்ள நிற்கணும். வேற என்ன நின்னாலும் கலங்கிவிடும். இந்த உலகத்தில் ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லட்டும், இந்த உலகத்தில் யார் வேணாலும் என்ன வேணாலும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கட்டும். ஆனால் உங்களுக்குள் நம்பிக்கை இல்லை என்றால், உங்களுக்குள் கலக்கம் இருந்தால், கவலை இருந்தால், உங்களுக்குள் எதிர்மறை சிந்தனை என்று சொல்லப்படுகிற நெகட்டிவ் திங்கிங் தான் இருக்குதுன்னா, இந்த உலகத்தை பார்த்து பயம்தான் இருக்குதுன்னா, எதிரே இருக்கிற பகைவர்களை பார்த்து அச்சமும் மிரட்சியும் தான் இருக்குதுன்னா, இதில் நடக்கிற காரியங்களெல்லாம் பார்த்த உடனே ஐயோ வாழ்க்கை என்னாகுமோ அப்படிங்கிற ஒரு வகையான தயக்கமும் பரபரப்பும் தான் இருக்குதுன்னா, நீங்கள் இன்னும் கிறிஸ்துவாய் கிறிஸ்தவனாய் மாறவே இல்லை. திருமுழுக்கு பெற்றோம், ஆனால் நம்ம கிறிஸ்தவர் கிடையாது.
ஊனியல்பில், உலக இயல்பில் இந்த உலக தத்துவத்தை மட்டும் மண்டைக்குள் வைத்து கொண்டிருக்கிறோம். உலகம் எதெல்லாம் சந்தோஷம்னு சொல்கிறோம் அது நமக்கு சந்தோஷம். செல்ஃபோன் பார்க்குறது சந்தோஷம்னு எல்லாரும் சொன்னால் எனக்கும் செல்ஃபோன் வச்சுருந்தா சந்தோஷம். வண்டி வச்சிருக்கிறது சந்தோஷம்னு எல்லாரும் சொன்னால் எனக்கும் வண்டி வச்சுருந்தா சந்தோஷம். நாலு பேர் என்னைய புகழ்ந்து பேசுறது சந்தோஷம்னா என்னைய புகழ்ந்து பேசுனா எனக்கு சந்தோஷம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய மகிழ்ச்சி. அப்போ கிறிஸ்துவின் மகிழ்ச்சி என்ன? அது அதிசயம்.